அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான ராகி பால் பாயாசம் பண்ணலாம் வாங்க. இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ராகியை ராத்திரி ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் பால் எடுத்து பண்ணுறது பாருங்கள். இதோட மிச்சமான அந்த கதையும் இன்றைக்கி பார்த்துடலாம். இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கதிரெல்லாம் எடுத்து நல்லா கையில் வச்சு நல்லா தேய்க்கிறார். அதை தேய்ச்ச உடனே தேய்ச்சி அதை ஊதுறார். நம்ம எப்பவும் செய்வோம் இல்லையா, கதிரை நல்லா தேய்ச்சி அதை ஊதுவோம், அந்த பதரெல்லாம் ஓடி போயிடும். உள்ளே இருக்கிற நெல்மணி இல்லாட்டி அந்த கம்பு மணியெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் அவரும் செய்கிறார். செய்கிறப்ப என்ன ஆகுதுன்னா எல்லாமே பறந்து போகுது, கையில் எதுவுமே இல்லை. இந்த சாவி மட்டும் இல்லை, சாவி பதறு என்ன இருந்துச்சு எல்லாமே பறந்து போச்சு, வெறும் கையாக இருக்குது. அந்த மணி நெல்மணிக்களை எதுவுமே காணும். இந்த விவசாயி ஷாக் ஆகிடுறாரு. என்ன இப்படி வளர்த்தோம், இப்படி வளர்ந்து வந்தது, ஒரு ஒரு கதிரும் இவ்வளோ இவ்வளோ மூட்டாவாக இருந்துச்சு, இவ்வளோ இவ்வளோ முத்தின கதிர் பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது, இப்படி ஆயிடுச்சே, இது என்ன தெரியலையே, ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. சரி இன்னொன்று எடுத்து பார்க்கலான்னு இன்னொன்று எடுத்து பார்க்குறாரு, இன்னொன்று எடுத்து பார்க்கலான்னு இன்னும் எல்லாமே அதே மாதிரி தான் போச்சு. சரி இப்படி தான் எல்லாமே இப்படி தான் இருக்கான்னு சொல்லிட்டு பக்கத்து வயலில் போயிட்டு அங்கேயும் கதிர் இருக்கும் இல்லையா, அதையும் எடுத்து நல்லா இதே மாதிரி பண்ணி ஊதி பார்க்குறாரு. ஆனால் அதில் நெல்மணிகள் இருந்துச்சு. இவருக்கு அதுக்கு மேலே ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. நம்ம இவ்வளோ பாடுபட்டு வளர்த்தோம், இவ்வளோ நல்லா விளைஞ்சி இதில் நெல்மணி இல்லை, அதில் நெல்மணி இருக்குதே, எப்படி சாத்தியம், அது எப்படி வந்துச்சுன்னு தெரியலையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு ஒரே குழம்பிட்டு மறுபடியும் அவர் கடவுள்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். ஏன்பா இந்த மாதிரி பண்ணுற, நான் கேட்டதும் கொடுத்தேன், நல்லா வளர்ந்துச்சு, நல்லா சந்தோஷமாக இருந்தேன், இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்ல. அப்போ கடவுள் சொல்கிறார், இந்த உன்னோட பயிர் வந்து எதையுமே தாங்கலை, வெள்ளத்தையும் தாங்கலை, மழையையும் தாங்கலை, வெயிலையும் தாங்கலை, எதையுமே தாங்கலை, நீ சொகுசாக வளர்த்துட்ட அந்த பயிரை. இப்போ மற்ற வயல்லாம் என்ன பண்ணல, வயல்லாம் என்ன ஆச்சுன்னா மழையை தாங்குச்சு, காற்றை தாங்குச்சு, அதுக்குண்டான எதிர்ப்பு சக்தியை அதுவே வளர்த்துக்கிச்சு. இந்த மழையில் எப்படி நிற்கணும், இந்த காற்றுல எப்படி நிற்கணும், இவ்வளோ தண்ணி வந்துருச்சுன்னா நமக்கு தேவையான தண்ணியை எடுத்துகிட்டு மிச்சத்தை எப்படி அதை நகர்த்தணும் அப்படின்றதெல்லாம் அது தெரிஞ்சு அந்த மாதிரி போராடி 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 வளர்ந்த பயிர் அது. உன்னோட பயிருக்கு எந்த போராட்டமும் இல்லை, அது இப்படித்தான் இருக்கும். போராடினா தான் எதிர்ப்பு சக்தி வரும். உன்னோட வயலில் இருந்த கதிருங்களுக்கு எதிர்ப்பு சக்தி இல்லை, ஏன்னா நீ அதை சொகுசாக வளர்த்துட்ட, இதுதான் காரணம் அப்படின்னு சொன்னார். அப்படியா, அதில் இப்படி கூட ஒன்று இருக்கா, இது ரொம்ப கஷ்டமாக இருக்கே, நான் என்ன பண்ணுறது? இயற்கையை எப்பவுமே யாருமே வெல்ல முடியாது. இயற்கை எப்படியோ அப்படித்தான். உனக்கு எது கிடைக்கணுமோ அது எப்படி கிடைக்கும், கிடைக்கக்கூடாது, கிடைக்கவே கிடைக்காது. நீ என்ன தான் முட்டி மோதினாலும் சரியாக வராது. நீ உன் வேலையை பார்த்துட்டு போய்க்கிட்டே இருக்க வேண்டியது தான், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்லிடுறார். இது வந்து அவருக்கு என்னன்னா, சொகுசாக வளர்ந்த பயிரில் சாவியோட உள்ளே இருந்த நெல்மணிகளும் பறந்து போனது தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நெல்மணிகளே இல்லாமல் இவ்வளோ நல்லா எல்லாருமே, மனிதன் கூட அவ்வளோதான், எல்லாத்தையும் எதிர்த்து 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 இருந்தால் தான் அவனுக்கு அந்த மனசு பலமாக இருக்கும். இல்லாட்டி எதுக்கெடுத்தாலுமே நொந்து போவான், எதுக்கெடுத்தாலுமே சோர்ந்து போவான். இதுதான் மனுஷனோட நிலமை. அதனால் எப்பயுமே எப்படி நடக்கிறதோ அதே மாதிரி நடக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு நம்ம முயற்சி பண்ணலாம். அதுக்காக ஒரேடியாக எல்லாத்தையுமே சேர்த்து குழப்பிக்கக்கூடாது. அதான் இந்த கதையில் வந்திருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்குற நம்ம பாயாசம் எண்டு நிலைமைக்கு வந்துடுச்சு. இப்போ நல்லா காய்ச்சி ஆற வச்சு, சுண்ட ஆற வச்ச பாலை இதில் கலந்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரி ராகி பாயாசம் யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. நான் ஏற்கனவே ஒரு தடவை பண்ணி பார்த்து எல்லாத்துக்கும் கொடுத்து நல்லா இருக்கான்னு கேட்டு அதுக்கப்புறம் தான் நான் மறுபடியும் வேறு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம நெய்யில் முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுத்துட்டு அந்த நெய்யோடு இதில் கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்தி பண்ணால் தான் நான் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்ஸ் போடுங்க, நல்லதாகவும் போடுங்க, கெட்டதாகவும் போடுங்க. உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை எழுதி போடுங்க. நான் எதுக்குமே கோச்சிக்கவே மாட்டேன், என்னவும் பண்ண மாட்டேன். நீங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணது சரியில்லை அப்படின்னு கூட நீங்கள் அதட்டி கூட போடலாம். நீங்கள் பண்ணது நல்லா இருந்துச்சு என்று பாராட்டி கூட போடலாம். எது இருந்தாலுமே நான் ஏற்றுக்குவேன், சந்தோஷமாகவே ஏற்றுக்குவேன். முடிஞ்சிருச்சு. நன்றி, வணக்கம். பால் பாயாசம் ரெடி.